பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அஷ்டமத்து சனி இருக்குது தான். சனி அவருடைய கடமையை அவர் செய்வார். உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு தீங்கும் செய்ய மாட்டார். இப்போ பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி பதினொன்றில் வந்து அமர்ந்திருக்கிறார். குரு பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எந்த ஒரு கிரகமும் பதினொன்றில் வந்து இருந்தால் அற்புதமான பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த கடக ராசிக்கு நாலு கிரகங்கள் பதினொன்றில் வந்திருக்கு. சுக்கிரன் பதினொன்று கூடியவன் பதினொன்றில், குரு பதினொன்றில், ரெண்டு கூடியவன் சூரியன் பதினொன்றில், மூணு கூடிய புதனும் பதினொன்றில். அப்போ பதினோராம் இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் அற்புதமான பலனை செய்யும். அப்போது உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமாக இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய திருப்பு முனையே வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி பதினொன்றுக்கு வந்துட்டால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது, பண மழை பொழியும் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் கூட ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்.
பேச்சு விஷயங்களில் பேச்சு பேச்சாக இருக்கணும். அதாவது நீங்கள் பேச்சினை, அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்பத்தில் பார்த்து பேசணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் வா வாக்கினால் பிரச்சனைகள் வரும், கொடுக்கல் வாங்கலினால் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அப்போ விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மூணாம் இடம் கேது இருந்து பிரச்சனைகளை தருகிறார். மூணாம் இடம் கேது யோக பாக்கியங்கள் மூணில் கே ராகு கேதுக்கள் உட்காருனாங்க, உட்கார்ந்தா நல்ல பலனை தரும். ஆனாலும் இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போது அதே கேது அங்கே தான் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ மூணாம் இடம் சூ சூப்பராகிடுது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீர்கள். தூர பயணத்தையும் ஒரு சிலர் அதற்கான அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். இந்த நாலாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பதினொன்னில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் வண்டி வாகனங்கள் அதனால் அனுகூலத்தை தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தார், இப்போவும் சனி பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு, இடர்பாடுகள், பூர்வீக சொத்துல பிரச்சனை, சந்தோஷ குறைவு ஏற்பட்டது, இப்படி பலவாறாக பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இப்போவும் சனி பார்க்கிறார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ உங்களுக்கு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். அங்கே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு மாறும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை. அவங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ சேர்த்து விடுவீங்க. உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. அதுவும் வெளிநாட்டுக்கு போய் படிக்க வைக்கணுன்னா வெளிநாட்டுக்கும் அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம்.
பூர்வீக சொத்து இந்த காலத்தில் பிரிச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் ஆறாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருப்பதால் கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்து வந்ததை உங்களுக்கு இப்போ அதெல்லாம் சீரமைஞ்சு சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை ச குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, மோதல்கள் இருந்தது, ஈகோ இருந்தது, எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைச்சி அன்னோன்யமாக இருக்கக்கூடிய காலம். இருந்த போதிலும் எட்டில் சனி, அஷ்டமத்து சனி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி மட்டுமில்லை, நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அரவணைச்சு போனீங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் தலை வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரப்போகிறது. உயர்கல்விக்காக போனாலும், உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்க போகிறீங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் ராகுவின் பிடியில் இருந்தார். இப்போ வார கடைசியில் பத்தாம் இடத்துக்கு ஆட்சி பீடம் வருகிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிங்க, ஃபேஸ் பண்ணீங்க ராகுவின் பிடியில் இருந்ததால். இனி உங்களுக்கு சுதந்திரம் வந்தாச்சு. இருந்தாலும் சனி பார்த்ததா பார்க்குறதால கொஞ்சம் வேலையில் பலு இருக்கும், அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலகட்டம். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அமக்கலமான காலம். தொழிலை நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல விருத்தி பெறும். பெண்களால் ஆதாயம், தாய்மாமனால் அனுகூலம், தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், பிள்ளைகளால் பெரிய யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். மொத்தத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனிக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் சந்திராஷ்டமம் சொல்லிக்கிங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த கடகராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.